நிகழ்வு எண் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று, நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் நாற்பத்தி மூன்றாவது அரங்கேறுகிறது. ஆஹ் களம் சுதாசினி அவர்கள்.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய திருத்தலம் திருக்கடல் மல்லை. தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களை பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல காஞ்சிபுரம், அதற்குள்ள இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை பார்த்தோம். அதற்கு அப்புறமாக நம்ம சோளிங்கர் அந்த திவ்ய தேசம் பார்த்தோம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து திருவள்ளூர் என்ற திவ்ய தேசம் பார்த்தோம். இப்போ திருக்கடல் மல்லை மகாபலிபுரம் ஸ்தல சயன பெருமாள், மூலவர் ஸ்தல சயன பெருமாள், தாயார் நிலமங்கை தாயார், தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி, மங்களாசாசனம் பாசுரங்களை பாடியிருக்கிறவங்க திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார். மாமல்லபுரம் கோயில், மாமல்லபுரம் எல்லாருமே நிச்சயமா நம்ம தனியா போகல அப்படின்னாலும் பள்ளிகள்ல நிச்சயமாக கூட்டிட்டு போயிருக்கக்கூடிய ஒரு இடமாக மாமல்லபுரம் அமைஞ்சிருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இந்த கோயில் தான் மாமல்லபுர கோயில், திருக்கடல் மல்லை அப்படின்னு சொல்லிருக்கக்கூடிய ஒரு அநேகமா எல்லாருமே பார்த்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும், பார்க்க விரும்பும் இடமாகவும் இருக்கும். இன்றைக்கு மாமல்லபுரம் கடல் அஹ் கரை பகுதி வந்து ஒரு காலகட்டத்துல மிகவும் அடர்ந்த காடாக இருந்ததாக சொல்லப்படுது. மற்றும் ஏழு கோயில்கள் அங்க இருக்கதாக சொல்லப்படுது. ஏழு கோயில் நகரம் அப்படின்னு இந்த இடத்த குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் இந்த கோயில்கள் எல்லாமே சில காலகட்டத்துல கடல் சீற்றத்தால முழுமையாக அழிக்கப்பட்டதாகவும், அதன் பொருட்டு அப்போதைய மன்னன் வந்து ஆஹ் அந்த விதிப்படி, அதாவது என்ன ஆம ஆவண விதிப்படி, ஆஹ் ஆகம விதிப்படி அவர்கள் வந்து மாமல்லபுர நகருக்குள்ளேயே இந்த கோயிலை கட்டியதாகவும் பெருமாளை பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் வந்து ரொம்ப அதிசயமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமாள். என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் எல்லா திருத்தலையும் சயன கோலம் வந்து, சயன கோலம் என்னம்மா ஒரு ஆச்சரியமான அதிசயமான என்ன, எல்லாம் நிறைய அநேக இடத்துல பெருமாள் சயன கோலத்துல தானே இருக்கார் அப்படின்னு கேட்டோம்னா, இங்க இருக்கக்கூடிய பெருமாள் ஆதிசேஷன் படுக்கையில இல்லாம தரையிலேயே சயன கோலம் கொண்டு இருப்பதுதான் அதோடைய விசேஷம். அவர் ஆதிசேஷன் படுக்கையே விடுத்து வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான அதிசயம். ஏன் அப்படின்னா, ஏன் இதனால அவர் ஏன் வந்து ஆதிசேஷனுடைய சயனத்தை விடுத்து இங்க வந்து தரையில பள்ளி கொண்டிருக்கார் அப்படின்னு கேட்டோம்னா, அதற்கு நம்ம புராண கதையை தெரிஞ்சுக்கணும். இங்க காடாக இருந்த இந்த பகுதியில வந்து புண்டரீக மகரிஷி அப்படிங்கிறவரு தவம் செஞ்சுட்டு வந்தார். அபூர்வமாக இருக்கக்கூடிய, அதாவது ஆயிரம் இதழ்கள் இருக்கக்கூடிய ஒரு தாமரை மலரை வந்து பெருமாளுக்கு சாற்றணும், பெருமாளுக்கு ஆஹ் கொடுத்து சேவிக்கணும் அப்படின்னு நினைச்சார்.
திருப்பாற்கடல்ல வந்து பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாராயணன் வந்து அவருக்கு சமர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் அந்த கடல் நடுவுல, அதாவது கடல் நடுவுல திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள் எங்க இருப்பாரு? திருப்பாற்கடலுக்கு நடுவுல இருப்பார். நம்ம போய் எப்படி கிட்ட அவர் போய் வந்து அப்பதானே அவரால அந்த தாமரைய சமர்ப்பணம் செய்ய முடியும். அந்த பெரும் அப்ப வந்து அந்த நீரை எல்லாம் அவர் எப்படி வற்ற செய்ய வேண்டும்? அதாவது அது எப்படி கடல் நீரை எப்படி வற்ற செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. மகரிஷி பெருமாளிடம் கொண்ட பக்தியாலும் அன்பு மிகுதியாலும் என்ன செஞ்சாருன்னா, ஒரு கொட்டாங்குச்சிய வச்சே எல்லா கடல் நீரையும் இறைக்க ஆரம்பிச்சாராம். பாக்குறவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, என்ன இதெல்லாம் நடக்கிற காரியமா? கடல் நீர் எங்கேயாவது வற்றுமா? அதுவும் நீ கொட்டாங்குச்சியில எடுத்து போட்டு எப்படி கடல் நீரை வற்ற வைக்க முடியும்? நீ பெருமாள் கிட்ட போய் இந்த மலர்களை சாற்ற முடியும் அப்படின்னு ஏளனம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவர் மனம் தளராமல் இதை எப்பொழுதுமே செஞ்சுக்கிட்டே இருக்கார். கடல் நீரை எப்படி இறைக்க முடியுமான்னு நிறைய அவருடைய பக்தி மிகுதியால அதை பத்தி எல்லாம் அவர் எதுவுமே யோசிக்கல. பெருமாள் அவருடைய பக்தியால மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைந்து என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஒரு வயோதிகர் போல பெருமாளே வரார். வந்து என்ன பண்றாரு, இப்படியே இந்த கடல் நீரை இறைக்கிறியப்பா, இதெல்லாம் எப்போ நடக்கிற காரியமா அப்படின்னு பெருமாளே வயோதிகர் வேடத்துல வந்து கேட்கிறார். எனக்கு என்னெல்லாம் தெரியாது, என்னோட மன அப்பவும் வந்து ஆமா நான் எப்படியாச்சும் இறைச்சு நான் பெருமாளை போய் அணுகி இந்த மலர்களை சாட்டிடுவேன் அப்படின்னு புண்டரீக மகரிஷி சொல்றார். சரி, நானே வந்து அவருடைய மன உறுதியை பார்த்துட்டு பெருமாள் என்ன பண்ற, சரி நான் உனக்காக இதை இறைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நீ போய் எனக்கு ஏதாவது உணவு சாப்பிடுறதுக்கு கொண்டு வா அப்படின்னு சொன்னார். மகரிஷி உணவுடன் திரும்பும் போது கடல் நீர் வற்றி தரையில் தரையிலேயே சயனம் போட்டிருக்காரு. புண்டரீக மகரிஷிக்கு காட்சி கொடுக்கிறார் பெருமாள். இவர் மகரிஷியின் பக்திக்கு உட்பட்டு திருப்பார் கடலையே விட்டுட்டு, அதாவது பக்தி அப்படின்னா அதற்குரிய அந்த பக்தி மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருந்தோம் அப்படின்னா, பெருமாளே திருப்பாற்கடலை விட்டு ஆதிசேஷ சயனத்தையும் விட்டு இங்க வந்து தரையிலேயே பெருமாள் பள்ளி கொண்டிருக்க பெருமாளாக இன்று நமக்கு இங்கேயும் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இவருக்கு அந்த ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு தாமரையை அர்ப்பணம் செஞ்சு அவர் பாதத்தருகில் இருப்பதை நம்ம இன்னைக்கும் பார்க்க முடியும். அவருடைய பாதத்தருகிலேயே புண்டரீக மகரிஷி இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஆஹ் அடையாளத்தை நம்மளால இன்னைக்கும் அதை பார்க்க முடியும். அதாவது பக்தனுக்காகவே திருப்பார்கடலையும் ஆதிசேஷனையும் விட்டு வந்த சயனம் கொண்ட தல சயன பெருமாள் அப்படிங்கிறது தான் இந்த தலத்தினுடைய ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நாமும் இந்த பெருமாளை வணங்கி அடுத்த திவ்ய தேசத்துக்கு போயிடலாம். அடுத்த திவ்ய தேசம் வந்து ஆஹ் இந்த கிழக்கு கடற்கரை சாலையில இருக்கக்கூடிய நம்ம இந்த மாமல்ல மல்லபுரம் திருக்கடல் மல்லை கோயிலுக்கு கொஞ்சம் அருகிலேயே இருக்கக்கூடிய திருவிடந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய வராகபுரி அப்படின்னு சொல்றாங்க. திரு இடை ஏந்தை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி புராணத்தின் பெயர் திரு இடை ஏந்தை அப்படின்னு சொல்றது. அறுபத்தி ரெண்டாவது திவ்ய தேசமாக பார்க்கப்படுது. மூலவர் நித்திய கல்யாண பெருமாள், லக்ஷ்மி வராக பெருமாள், தாயார் கோமலவல்லி தாயார், அகிலவல்லி நாச்சியார்னும் மற்றொரு திருநாமம் இருக்கு. தீர்த்தம் வராக தீர்த்தம், கல்யாண தீர்த்தம். ஆஹ் பாசுரங்களை பாடியிருக்கிறவங்க திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். திருவிடந்தை என்றால் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். எப்படி அந்த பெயர் காரணம் அப்படின்றதையும் பார்த்துருவோம். திரு என்றால் மகாலட்சுமி, இடை என்றால் மடி. மகாலட்சுமியை தன்னுடைய மடியில், இடது மடியில் ஏந்திய பெருமாள், அதனாலேயே திரு இடை ஏந்தை திரு விடந்தை என்றானது. காலத்தால் மருவி திரு விடந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். இத்திருத்தலம் வந்து கல்யாணத்திற்கு ரொம்ப விசேஷமான பெருமாள் இவர். அதனாலேயே அவருக்கு நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. வரலாறு என்னன்னு பார்த்துருவோம். திரேதா யுகத்துல மேகநாதன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தார். அவனுடைய மகன் பலி நல்லாட்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த தருணத்துல அந்த காலத்துல இருக்கக்கூடிய மாலி, மால்யவான், சமாலி என்று மூன்று அரக்கர்கள் இருக்காங்க. அவர்கள் தேவர்களுடன் போரிட பலியை கேட்க பலி மறுத்து விடுறார். இல்ல நான் வரல அப்படின்னு சொல்லிடுறார். அரக்கர்கள் வந்து தேவர்களோட சண்டையிட்டு தோற்று தோற்று போயிடுறாங்க. மறுபடியும் அந்த அரக்கர்கள் வந்து பலியிடம் வந்து உதவி கேட்கிறாங்க, நீங்க எப்படியாச்சும் வந்து இதை ஜெயிச்சு கொடுக்கணும். அப்ப அரக்கர்களுக்காக தேவர்களிடம் சண்டையிட்டு ஜெயித்து கொடுத்ததுனால் அந்த பலிக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துருது. அதனை போக்கிக் கொள்ள இந்த தலத்து பெருமாளை குறித்து தவம் புரிகிறாரு. தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பெருமாள் வராக ரூபத்தில் அவருக்கு காட்சி கொடுத்து தோஷத்தை போக்கி கொடுத்ததாக வரலாறு. இது ஒரு வரலாறு. அடுத்து சரித்திரம் என்ன அப்படின்னா, முனி என்ற முனிவருக்கு ஒரு மகள். அவளுக்கு காலவ ரிஷி என்பவரோட திருமணம் செஞ்சு வைக்கிறார். முன்னூத்தி அறுபது பெண் குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்குது. முன்னூத்தி அறுபது பெண் குழந்தைங்களுக்கு எப்படி திருமணம் செய்ய போறோம்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஒரு பிரம்மச்சாரி வராரு. திவ்ய தேச யாத்திரைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல தெய்வீக அழகோட பெருமாளை போலவே இருக்கிறதுனால முதல் பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியே என்ன ஆகுதுன்னா, பெருமாளுடைய கண்ணா தினப்படி ஆஹ் வந்து முன்னூத்தி அறுபது பெண்களையும் முன்னூத்தி அறுபது தாயாராக, அதாவது முன்னூத்தி அறுபது நாளையும் தினைப்படியாக வந்து முன்னூத்தி அறுபது நாளும் திருமணம் நடந்துகிட்டே இருக்கு. முன்னூத்தி அறுபது பெண்களுக்கும் திருமணம் நடந்துருது. அவர்களை எல்லாம் கடைசியாக முன்னூத்தி அறுபத்தி அறுபதாவது நாள் வந்து அந்த எல்லா முன்னூத்தி அறுபது தேவியர்களையும் முன்னூத்தி அறுபது பெண்களையும் ஒரே தாயாராக செய்ய செய்து சேர்த்து, அதனாலேயே தாயாருக்கு அகிலவல்லி தாயார் அப்படின்னு திருநாமம். தன்னுடைய இடது ம மடியில வந்து வச்சுட்டு திருவாகிய லட்சுமியை ஏற்றுக்கொண்டதாக காட்சி கொடுக்கிறார் என்பது சரித்திரம். இதனுடைய புகைப்பட பகுதிக்கு நம்ம போயிடலாம். ரெண்டு திவ்ய தேசம். திருக்கடல் மல்லை, அதாவது திருப்பாற்கடலையே விடுத்து ஆதிசேஷ சயனத்தையும் விடுத்து தரையிலேயே பக்தனுக்காக வந்து சயன திருக்கோலம் புரிந்த திருக்கடமல்லை பெருமாள் அவருடைய கோயில் முன் கோபுரம். அடுத்து திருவிடந்தை, அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய திருவிடந்தை என்னும் மற்றொரு திவ்ய தேசம். இது ரொம்ப அழகான ஒரு திவ்ய தேசம். இங்க வந்து ஆஹ் திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆஹ் இரண்டு மாலைகள் வாங்கி பெருமாளைக்கும் தாயாருக்கு சாற்றி அந்த ஒரு மாலை கொடுப்பாங்க. அதை போட்டு ஆஹ் ஒரு பதினோரு ஆஹ் சுற்று வந்து அந்த கோயிலை சுற்று வந்து நடந்தா ஒரு மூன்று மாத காலத்துல திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். பெருமாள் போலவே ஒரு மாப்பிள்ளை வந்து ஆஹ் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. நித்திய கல்யாண பெருமாளையும் அகிலவல்லி நாச்சியாரையும் நம்ம தரிசனம் செஞ்சு அடுத்த திவ்ய தேசத்துக்கு போயிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய திவ்ய தேசம், ஆனா நீங்க க்ளோஸ் பண்ணி.